ஆசிரியர் தேர்வாரியம் நடத்தக்கூடிய அரசு கலை அறிவியல் கல்லூரியில் உதவி பேராசிரியருக்கான அறிவிப்பை இப்போ ரீசெண்டாக TRB board வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணிவிட்டு ஒரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் அசிஸ்டன்ட் லெக்சராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களையுமே வந்து பணியில் அமர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேப்பர் 1 பொறுத்த மட்டும் பார்ட் ஏ பார்ட் பின்னு பிரிக்காங்க. பார்ட் ஏவை பொறுத்த மட்டும் தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு, இதில் கிட்டத்தட்ட 30 வினாக்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பெண்கள் வந்து கொடுக்காங்க. 15 மதிப்பெண்கள் இருக்குது. ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. அதை ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாமை பொறுத்த மட்டும் 200 மார்க்கு, இன்டர்வியூ அண்டு எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த மட்டும் 30 மார்க் இருக்குது. ஆசிரியர் தேர்வாரியம் நடத்தக்கூடிய அரசு கலை அறிவியல் கல்லூரியில் உதவி பேராசிரியருக்கான அறிவிப்பை இப்போ ரீசெண்டாக TRB board வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய கல்வி தகுதி PG, நெட்டு, செட்டு, ஸ்லெட்டு இதில் நீங்கள் பாஸ் ஆகிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். நிறைய பேர் நெட்டு செட்டு நான் பாஸ் பண்ணி வச்சுருக்கேன், இந்த TRB board வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்பிகிட்டு இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணிவிட்டு ஒரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் அசிஸ்டன்ட் லெக்சராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களையுமே வந்து பணியில் அமர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும், அது மட்டும் இல்லாமல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். இந்த வீடியோ தொகுப்பில் எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, நேர்காணல் வந்து எப்படி இருக்கும், அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். So paper 1, paper 2. Paper 1 பொறுத்த மட்டும் நீங்கள் மார்னிங் செஷனில் வந்து எழுதுவீங்க. பேப்பர் 2வை பொறுத்த மட்டும் ஆஃப்டர்நூன் செஷனில் வந்து எழுதுவீங்க. ஸோ ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து தனித்தனி சிலபஸ் இருக்குது, அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். தகுதி தேர்வில் நீங்கள் தகுதி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச முதுகலை ஆசிரியர் தேர்வில் நிறைய டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டாங்க. அதனாலேயே வந்து அவங்க இப்போ அடுத்த ஸ்டேஜான அவங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகலை. அப்படி இருக்கும்போது நீங்கள் நான் காலேஜில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும், தமிழ்லாம் வந்து ரொம்ப ஈஸி அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இல்லாமல் தமிழை நீங்கள் நல்லா படிக்கும்போது மட்டும்தான் தகுதி தேர்வில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அப்போ பேப்பர் 1 பொறுத்த மட்டும் பார்ட் ஏ பார்ட் பின்னு பிரிக்காங்க. பார்ட் ஏவை பொறுத்த மட்டும் தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு, இதில் கிட்டத்தட்ட 30 வினாக்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. 20 வினாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா 20 கொஸ்டின், ஃபஸ்ட்டு 20 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 40 மதிப்பெண்கள் வந்து நமக்கு கவர் ஆகுது. அதே மாதிரி 10 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 10 மார்க் வந்து கவர் ஆகுது. ஆக மொத்தம் 50 மதிப்பெண்கள் இந்த தமிழ் தகுதி தேர்வில் கவர் ஆகுது. ஓகே, 30 கொஸ்டின் 50 மதிப்பெண்கள். இது வந்து பார்ட் ஏ.
அதே மாதிரி பார்ட் பியை பொறுத்த மட்டும் 100 வினாக்கள், உங்களுடைய பாடம் சார்ந்த வினாக்கள் 100 வினாக்கள் இருக்க போது ஒரு வினாவுக்கு 1.5 மார்க் வந்து கொடுக்காங்க. அப்படி இருக்கும்போது 150 மதிப்பெண்கள் வந்து இருக்குது. அப்படி பார்க்கும்போது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா scoring paper. Okay, part A வந்து எலிஜிபிள் பேப்பர், பார்ட் பி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோரிங் பேப்பர். இதில் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அதே மாதிரி இந்த பார்ட் பி பேப்பர் வேல்யூஷன் போகணும் அப்படின்னா பார்ட் ஏ பேப்பரில் நீங்கள் தகுதி பெற வேண்டும். இது வந்து மஸ்ட்டு. ஓகே, ஸோ அதுக்கப்புறமா இது வந்து மார்னிங் செஷன் எக்ஸாம். ஆஃப்டர்நூன் செஷனில் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் 2 வந்து நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். இந்த பார்ட் 2வை பொறுத்த மட்டும் டிஸ்கிரிப்டிவ் டைப்பு. ஸோ மார்னிங் செஷனில் ஒரு கொஸ்டின் 4 ஆப்ஷன் இருக்க போது அதை நீங்கள் அப்ஜெக்டிவ் டைப்பாக வந்து எழுத போகிறீங்க. ஆஃப்டர்நூன் செஷனில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, ஸ்கூல் காலேஜில் எப்படி நம்ம எஸ்ஏ எழுதுவோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப்டர்நூன் செஷன் எக்ஸாம் வந்து இருக்க போகுது. அப்படி பார்க்கும்போது இதில் 5 வினாக்கள் வந்து கொடுப்பாங்க. இந்த 5 வினாக்கள் எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்பாங்க. இதில் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அரசியல் அறிவியல், அதாவது பாலிட்டி, எக்கனாமிக், தமிழ்நாட்டின் பொருளாதாரம், வரலாறு, அதே மாதிரி தற்போது உள்ள அறிவியல் தொழில்நுட்பம் என்ன, நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து கேட்கலாம். எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்கலாம். 5 வினாக்கள் இருக்குது, ஆப்ஷன் தான். இந்த 5 வினாக்களில் உங்களுக்கு எந்த வினா நல்லா தெரியுதோ அந்த வினாவுக்கு நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் கரெக்டான ஆன்சரை ப்ரெசென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பேப்பர் 2 வந்து உங்களுக்கு கிளியர் ஆகும். ஸோ பேப்பர் 2வை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 50 மார்க் வந்து ஸ்கோர் ஆகுது. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு 200 மார்க்கு, அதாவது 150 மார்க்கு, ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50, அப்போ டோட்டலாக 200 மார்க் வந்து ஸ்கோர் ஆகுது. ஓகேவா? அப்போ இதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 மதிப்பெண்கள் இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் பார்ட் ஏ வந்து தகுதி தேர்வு. பார்ட் ஏல நீங்கள் தகுதி அடைஞ்சால் மட்டும்தான் அடுத்த கட்டமாக பார்ட் பி பேப்பர் வேல்யூஷன் போகும். அதே மாதிரி பேப்பர் 2மே வந்து வேல்யூஷன் போகும். மேபி நீங்கள் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா பார்ட் ஏவும் வேல்யூஷன், பார்ட் பியும் வேல்யூஷன் போகாது, பார்ட் பியுமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பேப்பர் 2மே வந்து வேல்யூஷன் போகாது. இது வந்து மஸ்ட்டு. நம்ம காலேஜில் ஒர்க் பண்ணுறோம், கரண்டில் அப்டேட்டாக இருக்கும், இந்த மாதிரி மைண்ட் செட் இல்லாமல் உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னா கூட ஒன்ஸ் மறுபடியும் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது நீங்கள் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆவீங்க. ஓகே, அடுத்து ஆல்ரெடி 200 மார்க் வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, மேபி நீங்கள் நெட்டு ஸ்லெட்டு அப்புறம் பிஜி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ப்ரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் காலேஜில் லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பெண்கள் வந்து கொடுக்காங்க. 15 மதிப்பெண்கள் இருக்குது. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இந்த மதிப்பெண்கள். ஓகே, அதே மாதிரி நேர்காணல். ஸோ நேர்காணலை பொறுத்த மட்டும் உங்களுக்கு எக்ஸாம் கிளியர் ஆகுதா அப்படின்னா அடுத்த ஸ்டேஜாக வந்து நேர்காணல் வந்து வைப்பாங்க. இந்த நேர்காணலை பொறுத்த மட்டும் 15 மதிப்பெண்கள் இருக்குது. இதை எப்படி பிரிக்காங்க அப்படின்னா உங்களுடைய கண்டென்ட்டு, அதே மாதிரி உங்களுடைய delivery and language. For example interview சேம்பரில் அவங்க என்ன கொஸ்டின் கேட்காங்களோ அந்த கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான ஆன்சரை நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறீங்களா, அது வந்து மஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ். லாங்குவேஜை பொறுத்த மட்டும் நீங்கள் இப்போ தமிழ் படமாக இருக்கீங்க அப்படின்னா தமிழில் நீங்கள் நல்லா ஃப்ளூன்சியாக ஆன்சர் பண்ணும்போது அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் English இல் ஆன்சர் பண்ணும்போது, அதாவது English பாடம் இருந்து English இல் நல்லா ஃப்ளூன்சியாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னா அது வந்து பெட்டராக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்கூலில், அதாவது காலேஜில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பாடம் சார்ந்த தகவல் என்ன, என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. நான் படித்து முடித்தேன், எங்கேயுமே வேலைக்கு போகலை, நான் வீட்டில் தான் சும்மா இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த இன்டர்வியூ சேம்பர் வந்து ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்கும். எக்ஸாமுமே வந்து பார்த்திங்கன்னா டிஃபிகல்ட்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. அதை ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாமை பொறுத்த மட்டும் 200 மார்க்கு, இன்டர்வியூ அண்டு எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த மட்டும் 30 மார்க் இருக்குது. நீங்கள் இந்த எக்ஸாமில் இன்டர்வியூவில் எவ்வளோ மார்க்கு ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் உங்களுடைய நியமன ஆணை வந்து உறுதி செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுடைய கல்வி தகுதி PG, MPhil, NET, SLET, SET இதில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பெட்டராகவே வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் படித்த டிகிரியை யூஸ் பண்ணும்போது நீங்களும் ஒரு அரசு கலை அறிவியல் கல்லூரியில் உதவி பேராசிரியராக வந்து பதவியில் அமர முடியும். நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி மேஜருக்கான டெஸ்ட்டுமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்னா கீழே காமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.